ஹே ஹாய், இங்கே தெரிகிற இந்த ஓட்டு வீடை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதாங்க ஓட்டு வீடுக்கு முன்னாடி இருக்கிற இடம். இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்கவே பீஸ்ஃபுல்லாக இருக்குல்ல? இப்படி இருக்கிற ஒரு இடத்துல தான் ஒரு ஓட்டு வீடு இருக்கு. அதுதாங்க இந்த ஓட்டு வீடு. இந்த ஓட்டு வீடுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்க. ஒரு பையன் அவங்க அப்பா கட்டின ஓட்டு வீடை இடிக்கவே கூடாதுன்னு சொல்லி இந்த ஓட்டு வீடை இடிக்காம எப்படி புது வீடாக கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ்ல ஒரு காமன் வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சிருக்காங்க. இந்த ஓட்டு வீடை எப்படி புது வீடாக மாற்றிருக்காங்கன்னு பார்க்கலாமா? தான் அந்த ஓட்டு வீடு. இந்த ஓட்டு வீடை வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்டீரியர் ஒர்க்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. உள்ளே எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஓட்டு வீட்டை மாற்றிருக்காங்கன்னா நம்ம அதை கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு போய் பார்க்கணும். ஒர்க் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். சேஃப்டிக்காக சிலிண்டர் எப்படி வெளியே வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இன்டீரியர் ஒர்க்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தான் ஹால், பக்கத்துலேயே கிச்சன் இருக்குது. ஓட்டு வீடா இது அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த ரூமை எப்படி மாற்றிருக்காங்க பாருங்கள். உள்ளே வந்தாச்சு. இதுதான் கிச்சன். ஓட்டு வீட்டுக்குள்ளே கிச்சன் எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். பால் சீலிங்லாம் போட்டு எப்படி பண்ணியிருக்காங்க போய் பார்க்கலாம். கிச்சன் எப்படி இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இந்த ஓட்டு வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு கிச்சனான்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நம்ம இங்கேயே சமைச்சு ஃபேமிலியோட இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். ஓட்டு வீட்டுக்குள்ளே இவ்வளோ வசதியா? சரி, நெக்ஸ்ட் ரூம் எப்படி இருக்கு போய் பார்க்கலாம். பெட்ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உட்டன் டோர் நல்லா இருக்குல்ல? கபோர்டு எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் நம்ம ட்ரெஸ்லாம் வச்சுக்கலாம். அட்டாச் பாத்ரூம் லாக்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ரூமோட பால் சீலிங் ஒர்க்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஓட்டு வீடு மாதிரியே தெரியலங்க. ஒன்று ஒன்றும் அவ்வளோ ராயலாக பண்ணியிருக்காங்க. இன்னொரு ரூம் இருக்குது, எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. வெளியிலேருந்து பார்க்கும்போது இதை ஓட்டு வீடுன்னு யாரும் நம்பியிருக்க மாட்டீங்க. நானே ஃபஸ்ட்டு எப்படிடா இதை சேஞ்ச் பண்ணியிருப்பாங்கன்னு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். பாருங்கள் இந்த ஓட்டு வீடை எப்படி மாற்றிருக்காங்கன்னு. அப்படியே வெளியே போனால் சாமி ரூம் இருக்குது, பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ஓட்டு வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு சாமி ரூமா? ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
இதுதான் வீட்டோட பேக் சைடு. இந்த ஓட்டு வீடை எப்படி புது வீடாக மாற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்களா?
அவ்வளவுதாங்க. இப்படி இருந்த இந்த வீடை மாற்ற எவ்வளோ ஆகியிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட் சிக்ஸ் லேக்ஸ் தாங்க ஆச்சு. என்னாலேயே நம்ப முடியலங்க இவ்வளோ கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன்.
உங்களுக்கும் இந்த மாதிரி கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டணுமா? அப்போ நான் கொடுத்துருக்க இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பணத்தை மிச்சம் பண்ணுங்கள். டாட்டா, பாபாய்.